வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க இந்த பெண் குயினை பற்றி பார்ப்போம். இப்போ என்ன தான் அந்த பெண் குயினை சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டமாக போயிட்டு இருந்திருக்கு பெண் குயினு. அதில் இந்த ஒரு பெண் குயின் மட்டும் தன் நண்பர்களையும் தன் எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக திரும்பி போயிருக்கு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியல. அது அவங்கவுங்க ஒன்று நினச்சி சொல்லுவாங்க. இது வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அது இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. அது ஏன் தனியாக போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச வரையும் நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அது ஏதாச்சும் கீழே விழுந்து தலையில் அடிபட்டு இருந்திருக்கலாம். பாருங்கள், அதனால் இது இறந்தே போச்சு தனியாக போய். அது கீழே விழுந்து அடிபட்டு இங்கிட்டு இருக்கிறது கடல்ன்ற மாதிரி நம்ம சாப்பிட போகிற இடம் மாதிரி திரும்பியிருக்கலாம். அல்லது தன் நம்ம தனியாக ஒரு இது தேர்ந்தெடுப்போம்னு சொல்லி தனியாக போயிருக்கலாம். இங்கிட்டு போனால் நூறு கிலோமீட்டர் உள்ள மலையை தாண்டி நூறு கிலோமீட்டர் கடலை தாண்டி போகணும். இங்கிட்டு போனால் நம்ம சொந்தத்தோடு இருக்கலாம். ஆனால் இது தனியாக ஏன் தனியாக ஏன் சூஸ் பண்ணுச்சுன்னு தெரில. அங்கே அந்த பெண் குயின் அங்கே வந்து இறந்தே போச்சு. ரொம்ப தூரம் நடக்கிறனால நூறு கிலோமீட்டர் தாண்டினா தான் அதுக்கு சாப்பாடு கிடைக்கும். இங்கிட்டு அவங்க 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 சொந்தத்தோடு வந்திருந்தால் அதுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. அவங்க எல்லாம் ஒன்று ஒன்றா சந்தோஷம் இருந்திருப்பாங்க. ஆனால் இது வந்து தனி வழி, என் வழி தனி வழின்ற மாதிரி சூஸ் பண்ணனால இது இப்படி இறந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதனால இப்போ மக்களுக்கெல்லாம் மோட்டிவேஷனாக இருக்குது. எதாக இருந்தாலும் நம்ம முடிவு எடுக்கணுன்ற மாதிரி மக்கள்லாம் பேசிட்டு வராங்க. அதுவும் உண்மை தான். நம்ம எந்த வழியை தேர்ந்தெடுக்கோமோ அதுதான் உண்மையான வழியான்ற மாதிரி பேசிட்டு வராங்க. இன்னும் ஒரு சிலர் என்றாங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த குடும்பத்தோடு இருக்க வேணாம், அங்கே அவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, நம்ம தனி வழி தேர்ந்தெடுப்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் எது உண்மைன்னு தெரில. உங்களால் நீங்கள் எதனால் அந்த பெண் குயின் அந்த கூட்டத்தை விட்டு போச்சுன்னு நினைக்கிறீங்க, அதை சொல்லுங்கள். ஆனால் இப்போ வந்து சரியாக ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு அந்த பெண் குயின். ஆனால் அது என்ன நினச்சி போச்சு, ஆனால் இப்போ இப்போ இறந்துருச்சு. அது இறந்ததை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அது ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அது எதனால் போச்சு, என்ன நினச்சிட்டு போகுதுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்னும் நிறையா அப்டேட் வரும். சரி வாங்க நம்ம தெளிவுக்கு வருவோம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, பெண் குயின் ஏன் அங்கே நடந்து போச்சு என்னன்னு தெரியுமா? அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பான்னு சொன்னால் இப்பயும் திரும்ப அதே தான் சொல்ல போகிறோம். அதுக்கு அடிபட்டு இருந்திருக்கலாம், இல்லாட்டி நம்ம அந்த இது இந்த குடும்பமே நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி தான் போயிருக்கணும். அங்கே சில தவறான இவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் குயின் கூட்டத்தில் இவங்க கூட இருந்தால் நமக்கு சரியில்லை, நம்ம வழி நம்ம தேர்ந்தெடுப்போன்ட்டு போயிருக்கலாம்.
இந்த பதினெட்டு ரூபா வந்துருக்கு.
அந்த மாதிரி வழி தேர்ந்தெடுக்கு. ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ்.